மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஆணையின்படி மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான PK Sekarbabu அவர்களின் வழிகாட்டுதலோடு சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி 61 அ வட்டம் சார்பில் புதுப்பேட்டை அருகே முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாளை முன்னிட்டு வட்டக்கழக செயலாளர் மொய்தீன் தலைமையில் பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் டி சுதாகர் கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்கள் சுமார் 500 நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் பகுதி கழக நிர்வாகி எஸ் ரசூல், தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.